காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திரு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே காலை தியானத்தின் மூலமாக சகோதரிகளை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் சகோதரிகளாக இருக்கிறதான நாம் எல்லாருமே இந்த உலகத்துல பிரச்சனைகள் இல்லாத ஒரு நபர் கூட இருக்க முடியாது. எல்லாருக்குமே பிரச்சனைகள் ஆஹ் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்கள்ட்ட பர்சனலாக கேட்டோம் அப்படின்னா ஆஹ் பல விதத்திலே பிரச்சனைகளை சொல்லக்கூடியவர்கள் தான் நம்ம எல்லாருமே. இன்னைக்கு நம்ம ஒரு நபரினுடைய வாழ்க்கையிலேருந்து சில காரியங்களை தியானிப்போம். அது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பெண்மணியார் தான் லேயாள். லேயாளுக்கு இப்படியாக ஒரு தலைப்பை கொடுக்கலாம் என்று நினைக்கிறோம். ஆஹ் பிரச்சனையின் நடுவில் லேயாள். ஆஹ் பிரச்சனை அவங்களுக்கு அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் ஒரு சில பிரச்சனைகளை மட்டும் நம்ம பார்ப்போம். லேயாளை குறித்ததான குறிப்பு வேதாகமத்தில் ஆதியாகமம் ஆஹ் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று போன்ற மூன்று அதிகாரங்களிலே நம்ம அங்கே பார்க்குறோம். அப்போ அவங்களுக்கு இருந்ததான மூன்று பிரச்சனைகள் என்ன என்று நம்ம பார்த்தோம் பார்ப்போம் அப்படின்னா, அவங்க வந்துட்டு she was unattractive, அவள் கவர்ச்சி அற்றவர்களாய் காணப்பட்டாங்க. கவர்ச்சி அற்றவளாய் காணப்பட்ட லேயாள். தேவனுடைய வசனத்துல லேயாள் முதல் முறையாக அறிமுகப்படுத்தும் போது ஆஹ் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாய் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. லேயாள் என்ற பெயரின் பொருள் பலவீனமானவள் என்று சொல்லப்படுகிறது. என்சிடி என்ற ஆங்கில வேதாகம ஆஹ் மொழிபெயர்ப்புல she had no sparkle என்றும் சொல்லப்படுகிறதை பார்க்க முடிகிறது. ஆஹ் அதுபோல பிரகாசமற்றவள் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது நமக்கு பார்க்கிறோம். வேதாகமத்திலே கண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவைகள் செழிப்பை குறித்து சொல்லப்படுகிறது. ஒன்று சாமுவேல் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபது முப்பது வரைக்குள்ள வசனங்களில நம்ம வாசிக்கிறோம். அதுபோல யோ ஆஹ் நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் பதினேழு, இர இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம். இந்த வசனங்களில ஒரு நபரின் சுபாவத்தை காண்பிக்கக்கூடியதாய் காணப்படுகிறது கண் என்று நம்ம பார்க்கிறோம். அதுபோல தோரா என்றதான யூதர்களின் நூலில லேயாளின் கண்களை குறித்து சாஃப்ட் ஃப்ரம் வீப்பிங் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அழுகையினாலே அவங்க கண்ணு வந்து மிருதுவாயிட்டு என்று சொல்லப்படுகிறது. லேயாளுடைய வாழ்க்கையில் அதிகமான நேரம் ஆஹ் அழுகையினாலும் சில அழுகையினால் அழுகையினாலே காணப்பட்டபடினாலே அவங்க கண் இப்படி காணப்பட்டது என்று சில வேத பண்டிதர்கள் சொல்லப்படுகிறதையும் பார்க்க முடிகிறது. லேயாள் யாராலையும் கவர்ச்சிக்கப்படாத ஒரு நபராய் காணப்பட்டான் காணப்பட்டாங்க. சிறு வயது முதலே அவங்க எங்க போனாலுமே ஆஹ் யாருமே அவங்கள கண்டுக்கவே மாட்டாங்க. லேயாளும் ஆஹ் லே லேயாளும் ராகேலும் எங்க போனாலும் ஆஹ் அவங்க சொல்லுவாங்க, லே ராகேல் எவ்வளோ அழகா இருக்கா, லேயாள் என்ன இப்படி இருக்கானெல்லாம் மற்றவங்க இவங்க முன்னாடி வச்சு பேசியிருப்பாங்க. அதுபோல இவங்கள மற்றவர்களால் நி நிராகரிக்கப்பட்டவர்களாகவும் மற்றவர்களால கவர்ச்சி கவர்ச்சி மற்றவர்களை கவர்ச்சிய கவர்ச்சிக்கப்படாதவராகவும் இந்த பெண்மணியார் காணப்பட்டாங்க. இது அவங்களுடைய வாழ்க்கையில இருந்த ஒரு பிரச்சனையாய் காணப்பட்டதே நம்ம பார்க்கிறோம். அதுபோல அவங்க மற்றவர்களால் நிராகரிக்கப்பட்டவர்களும். இரண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா she was unloved, அவள் அன்பு கூறப்படாதவளாய் காணப்பட்டாள் என்று நம்ம பார்க்கிறோம். அவங்க வந்துட்டு அன்பு கூறப்படாதவங்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தன்னுடைய குடும்பத்தினர்களிடத்துல இருந்தோ அக்கம் பக்கத்துல இருந்து இருந்தோ அன்பு கிடைக்காத ஒரு நபராய் காணப்பட்டாங்க. தன்னுடைய சொந்த புருஷர் கூட அவரை நேசிக்காதபடி இருந்ததை நம்ம வேதாகமத்திலே பார்க்கிறோம் இல்லையா? இந்த உலகத்துல எங்கு சென்றாலும் ஜனங்கள் அன்பு செலுத்துகிற அன் அன்புக்காக ஏங்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம அங்க பார்க்கிறோம். அன்பு அன்பை நடிக்கக்கூடியவர்கள் ஆஹ் நடிக்கக்கூடியவர்கள் பின்னால நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து போய் நிற்கிறதையும் நம்ம அங்க பார்க்கிறோம். இங்க லேயாளுடைய வாழ்க்கையில இருந்த மிகப்பெரிய பிரச்சனை, அவளுக்கு யாருமே அவங்கள அன்பு செலுத்த இல்லாத ஒரு நபராய் காணப்பட்டாங்க. மற்றவர்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் பட்டவரும் ஒருவருக்கும் ஒன்றுக்கும் உதவாதவள் என்றதான ஒரு பேரில அன்பு கூறப்படாத ஒரு நபராய் கூட காணப்பட்டாள். She was unloved. அவங்க மற்றவர்களால் நேசிக்கப்படாத ஒரு நபராய் காணப்பட்ட ஒரு பிரச்சனை அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. மூன்றாவதாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா her desires were unfulfilled. அவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றப்படாம இருக்கிறத நம்ம அங்க பார்க்கிறோம். அவள் குடும்பத்துல அவங்களுடைய நிறை அவங்களுடைய விருப்பத்தை என்னன்னு கூட கேட்கறதுக்கு யாருமே இல்லை. ஆஹ் ஆதியாகமம் முப்பத்தி நா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாலுல இருந்து பதினஞ்சு வரை உள்ள வசனங்களிலே நம்ம வாசிக்கும் போது லாபத்திற்காக விற்று போட்ட சகோதரர்களையும் ஆஹ் தகப்பனையும் குறித்து சொல்லப்படுகிறதை நம்ம அங்க பார்க்கிறோம். ஆஹ் ஏழு வருஷமாக தன்னுடைய சகோதரியா இருக்கிற ராகேல் தன்னுடைய கண் முன்னாடி வைத்தே ஆஹ் தன்னுடைய ஆஹ் யாக்கோபை நேசித்த நேசித்ததான அந்த யாக்கோபை திருமணம் செய்யும்படியாக தன்னுடைய தகப்பனார் உனக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு கூட கேட்காம, தகப்பனாரும் சகோதரர்களும் சொன்னதா எந்த விருப்பத்தையும் கேட்காம அவங்க வந்துட்டு திருமணம் பண்ணி வைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவங்களுடைய விருப்பம் ஆஹ் எல்லா பெண்களுடைய விருப்பமும் தன்னுடைய ஆஹ் தனக்கு கிடைக்கும் கணவனார் தன்னை நேசிக்கக்கூடியவங்களா இருக்கணும் அப்படின்னு விருப்ப விரும்புகிற பெண்கள் தான். அதே மாதிரி லேயாளுடைய வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு தன்னுடைய கணவனார் அவங்கள நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விருப்பத்தை நிறைவேற்றப்படாத விருப்பமுடைய ஒரு பெண்மணியாராய் லேயாள் காணப்பட்டதை நம்ம அங்க பார்க்கிறோம். அப்போ இந்த தன்னுடைய புருஷன் புருஷனை கிடைக்கிறதான சமயத்துல கூட யாருமே அவங்களோட விருப்பத்தை கேட்கவே இல்லை. ஆஹ் அது அவங்கள தன்னுடைய பிள்ளைகளுக்கு பேர் வைக்கும் போது நம்ம அங்க பார்க்க பார்க்க முடிகிறது. ஆஹ் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல ஆதியாகமம் இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். அதுபோல ஆஹ் தன்னுடைய புருஷர் அவங்கள நேசிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு. முப்பத்தி நான்காவது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது என் புருஷன் என்னோட சேர்ந்திருப்பார் என்று அவங்க விரும்புகிறதை பார்க்கிறோம். அந்த விருப்பத்தையும் அவங்க நிறைவேற்றப்படாத ஒரு விருப்பமாகவே காணப்பட்டது. அதுபோல முப்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல இப்போது அவ அவர் என்னோட என்னுடனே வாசம் பண்ணுவார் என்று சொல்லி லேயாள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பேர் சூட்டுவதை நம்ம அங்க பார்க்கிறோம். ஆஹ் தன்னுடைய விருப்பம் என்ன என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு பேர் வைப்பதன் மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பெண்ணாய் அவங்க காணப்பட்டாங்க. அவங்களுடைய கலாச்சாரத்தின்படி தாய்மார்கள் தான் பிள்ளைங்களுக்கு பேர் வைப்பாங்க. அப்ப தன்னுடைய பிள்ளைகளுக்கு பேர் வைக்கும் போது தன்னுடைய விருப்பத்தையும் நிலைமையும் அறிந்து பெயர் வைக்கக்கூடிய ஒரு லேயாளை பார்க்கிறோம். அதுபோல லேயாளுடைய பிரச்சனைகள் என்னவென்று நம்ம பார்த்தோம். அதுல முதலாவது அவங்க வந்துட்டு ஆஹ் மற்றவர்களால் கவர்ச்சியற்றவர், மற்றவர்களால் கவ கவரப்படாத ஒரு நபராய் காணப்பட்டாங்க. அதுபோல அவங்க வந்துட்டு யாராலும் ஆஹ் நேசிக்க கூடாத, அதாவது யாரும் அவங்களை அன்பு செலுத்தாதவர்களாய் காணப்பட்டாங்க. ஆஹ் அதுபோல அவங்களுடைய பிரச்சனை, அவங்களுடைய விருப்ப, அவங்களுடைய ஆஹ் நிறைவேற்றப்படாத அநேக விருப்பங்கள் அவங்களுக்கு இருந்ததை நம்ம அங்க பார்க்கிறோம். அன்பான சகோதரிகளே, இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதான பிரச்சனைகள் இருக்கலாம். ஆஹ் ஒரு சில நேரங்கள்ல ஆஹ் யாராலே நான் அன்பு செலுத்தப்படாத ஒரு நபரா இருக்கிறேன், என்னை என்னையெல்லாம் யாரும் பார்த்தா கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, இல்லாட்டும் எனக்கு எவ்வளவு விருப்பம் இருக்கு, அந்த விருப்பத்துல யாருமே நிறைவேற்றுறதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்கக்கூடியதான சகோதரிகள் இருக்கலாம். ஆனால் லேயாளுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்டதான பிரச்சனைகள் காணப்பட்ட போதிலும் அவங்க செஞ்சதான ஒரு சில காரியங்களை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முதலாவதாக அவங்க பொறுமையும் திருப்தியும் உடையவராய் காணப்பட்டாங்க. லேயாளுடைய பிரச்சனை பிரச்சனை நிறைந்ததான வாழ்க்கையில மிகவும் பொறுமை மிகுந்தவராய் காணப்பட்டார். யாரிடமும் போய் முறுமுறுக்கவோ குறை சொல்லவோ கம்ப்ளைண்ட் சொல்லவோ அவங்க போகவே இல்லை. எல்லாவற்றையும் பொறுமையோடு சகித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். யோபுனுடைய பொறுமையை குறித்து யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் இழந்தார், ஆனாலும் பொறுமையோடு சகித்து கொண்டிருந்த யோபுவை நம்ம அங்க பார்க்கிறோம். அதுபோல ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள் என்று ஞாபகப்படுத்துகிற வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்து நமக்காக பொறுமையோடு எல்லாவற்றையும் சகித்தார். அதனாலே பாவ மன்னிப்பு பெற்று எல்லா விதமான பரலோக ஆசீர்வாதங்களினாலே நம்ம ஆஹ் நிரப்பப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். அதுபோல இந்த பெண்மணியாருடைய வாழ்க்கையில ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல போதும் என்கிற மனதுடனே கூட இருக்கிற தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். லேயாள் தான் இருக்கின்ற இடத்துல திருப்தி உள்ளவளாய் காணப்பட்டாங்க. எல்லா பிரச்சனைகளின் நடுவிலும் இஸ்ரவேலர்கள் எதற்கும் திருப்தி உடையவர்களாய் இல்லாதிருந்தால் இருந்தாலும் தன்னுடைய வாக்குத்தத்த நாட்டில் யோசுவாவும் காலேபும் தவிர வேற யாருமே அங்க போகல. ஏன்னா அவங்க திருப்தியற்றவங்களாய் காணப்பட்டாங்க. அவங்க பொறுமையா இல்லாததுனால அவங்களுக்கு அவங்க அவங்க யாருமே வாக்குத்தத்த நாட்டுல போகாம இருந்தாங்க. ஆனா லேயாள் தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையின் நடுவுல திருப்தியோடும் பொறுமையோடும் காணப்பட்டாங்க. இன்னைக்கு நம்ம லேயாளுடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை இருந்துச்சுன்னு பார்த்தோம். அதை அவங்க எப்படி மேற்கொண்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க பிரச்சனைகளின் நடுவிலும் அவங்க திருப்தியோடும் பொறுமையோடும் காணப்பட்டாங்க. இன்னைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறதான சகோதரிகளாக இருக்கிறதான நாம் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளின் மத்தியிலும் பொறுமையாக நம்ம காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுகிறதற்கு போதுமானவராயிருக்கிறார். அதற்காகவே நம்ம பொறுமையோடு காத்திருப்போம். அதுபோல நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு விதமான இடங்களிலே வைத்திருக்கிறார். அவருடைய திட்டமும் தீர்மானத்தின்படியாக நம்ம வை வைத்திருக்கிறதுனாலே கர்த்தர் இங்கே நம்ம இருக்கிறதான இடங்களிலே வைக்கும்போது, இருக்கிறதான குடும்பங்களிலே நம்ம தேவன் வைத்திருக்கும் போது திருப்தி உடையவர்களாய் லேயாளை போல கம்ப்ளைண்ட் பண்ணாம முறுமுறுக்காம இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.